இன்னைக்கு தான் வெயில் சுரீர்னு அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆ, இதோ வரேன் சூரி. பாத்ரூம் போயிட்டியா? இதோ வரேன் வா. என் சாமி தந்தானே, எல்லாமே என் சாமி தந்தானே, எனக்கும் தந்தானே, தந்தாட உனக்கு. காய் சூரி. ஐயோ, என்னாச்சு?
காரு.
என்ன, நான் கட்டட்டா லுங்கி? நான் கட்டவா? இரு, கட்டுறேன் கட்டுறேன். ஆமாடே, ஓகேவா?
ஓகே.
இப்போ கட்டிக்க, நீயே கட்டிக்கோ. அப்பாடி, இந்த லுங்கி கட்டுறதுக்கு, குளிப்பாட்டுறதுக்கு, யூரின் பேக் மாட்டுறதுக்கு, சேவ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நான் தான் தேவைப்படுவேன் இல்லை? ஆ?
பட்டா பட்டா.
போடா மொட்டையா.
பட்டா மட்டா.
சரி, ட்ரெஸ் மாற்றி, ட்ரெஸ் மாற்றி லுங்கி கட்டிக்கோ. ம், கட்டிக்கினியா? நல்லா சுட்டி விடு. பின்ன அவன் நவுந்து நவுந்து போகிறப்போ பின்னாடி வந்து லுங்கி கீழே வந்துடும். கீழே வந்தப்போ பெட்டக்ஸ் மாட்டிக்கும், அந்த தரையில் சப்பு சப்புன்னு ஒட்டிக்கும். இல்லை சூரிய, நவுந்து வர முடியாது. ஏன் இன்னும் பாத்ரூம் போகாமல் இருக்க? ஆ?
பட்டா பட்டா.
ஒரு தண்ணி ஊற்றியாச்சு. மரியாதை மரியாதை.
பட்டா பட்டா.
மரியாதையாக பேசு.
நாடா மட்டா.
என்னடாவா? ஒரு ரெண்டு ஒரு வாரம் குளிக்காம விட்டா தெரியும்.
போடா.
கொல கொலன்னு ஆகிடும்.
பட்டா நாடா பட்டா மட்டா பட்டா பட்டா.
என்ன பாரு, ஒன்றும் ஜுரம்லாம் ஒன்றும் இல்லைல்ல? ஆ, ஒன்றும் இல்லைல்ல? சே, ஜுரத்துக்கு கை தொட்டு பார்க்கறது விட்றானா பாருங்க. என்ன பண்ணுறதுங்க?
பட்டா.
எங்கள் வீட்டில் மொத்தம் பிறந்தது 8.
பட்டா நாட்டா.
அதில் ஒன்று புட்டு.
மட்டா.
அதில் 2 புட்டுக்கிச்சு.
நாடா பட்டா.
5 தப்பிச்சுக்கிச்சு. நான் மாட்டிக்கிச்சு.
பட்டா.
இவங்கிட்ட.
நாடா பட்டா.
அட்லீஸ்ட் ஒரு மாடு வளர்த்துனா கூட இதில் பால் வரும்.
பட்டா.
ஒரு காஃபி போட்டு சாப்பிட்லாம்.
படா படா.
வண்டி வாங்கியிருந்தா ஒரு பெட்ரோல் வந்தால் கூட அதை பெட்ரோல் போடலாம்.
படா.
சரி, இதில் பெட்ரோல் போட்டால் வண்டி ஊற்றினா என்ன ஆகும்? பெட்ரோல்லாம் யூஸ் ஆகும்ல.
படா.
ஆ, எத்தனை வாட்டி போடாம வா. மொட்டை அடிச்சு நம்மளுக்கு சனிக்கிழமை உட்கார வச்சு நெருக்கு நெருக்கு என்ன மொட்டை மொட்டைன்றல அடிச்சு விட்ரு. மொட்டை அடிச்சு விட்ரு. இரு, உனக்கு இருக்குது இந்த சனிக்கிழமை உட்கார வச்சு கர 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 கரன்னு அவுத்து விட்ரு. மொட்டை அடிச்சு விட்ரு. சரி, பாத்ரூம் போ.
பாபு பாடுறப்போ.
கடை மூடி இருக்கு. உனக்கு பாதாம் பருப்பு திராட்சை தானே வேணும், வாங்கி வரேன். ஓகேவா? சரி, பாத்ரூம் போ. முடி வெட்டுருவேன். இன்னும் கொஞ்சம் அடுத்த வாரம் வெட்டிக்கலாம், நிறைய இருக்குது. சரி, அடுத்த வாரம் வெட்டிக்கலாம். பாத்ரூம் போ. போ சூரி, பாய் சொல்லிட்டு போ.
பாய்.
என்ன, அமெரிக்காவை போகிறேன்?
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். சரி, போ போ.